வெண்டைக்காய் தக்காளி பழம் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேங்காய் சீரகம் புளிக்குழம்புக்கு தேவையானது. இந்த மிளகா வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். மசாலாவுக்கு ரெடி பண்ணுங்க. இந்த தேங்காய் சீரகத்தை முதல்ல அரைச்சிக்கணும். பரபரன்னு திரிச்சாச்சு. இது கூட இந்த ஒரு சின்ன சின்ன மிளகா வத்தலாக ஒரு பத்து வத்தல் வச்சு வறுத்து வச்சுருக்கேன். அதை ஒன்றா போட்டு சுற்றி சுற்றிக்கலாம். கொஞ்சம் மல்லிப்பொடி சேர்த்துக்கணும். ஒன்று இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன் மல்லிப்பொடி போட்டு அதில் இப்போ சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதில் ஒரு இந்த ஒரு கை நிறைய போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எது இருக்கோ அது போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் போடுறேன். வெண்டைக்காயை வதக்க போகிறேன். வெண்டைக்காயை வதக்கி தான் போடணும். குழம்பு கொதிக்கும் போது போடணும். இப்போவுமே முதலே போட்டக்கூடாதுனால வெண்டைக்காயை வதக்கி தனியாக வச்சுக்கிடணும். வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கி ஒரு ஸ்பூன். வெண்டைக்காய்க்கு உப்புலாம் போடக்கூடாது. எண்ணெய் மட்டும் ஒரு ஸ்பூன் விட்டு வதக்கணும். ஏன்னா வலுவலுன்னு ஆயிரும் உப்பு போட்டால். தண்ணி இறங்கி வலுவலுன்னு ஆயிரும். அதனால் அது போடக்கூடாது. இப்போ நல்லா வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடணும். வச்சிடலாம். தனியாக ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு குழம்பு கொதிக்கும் போது போடணும். இதில் போட்டுறேன். இல்லை தேங்காய் மல்லி வத்தல் எல்லாம் வறுத்து போட்டு அரைச்சிருக்கேன். குழம்புக்குள்ள மசாலா குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். குழம்புக்கு மஞ்சள் பொடி, எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு தக்காளி பழமும் போட போகிறேன், அதனால் புளிப்பை பார்த்து சேர்த்துக்கணும். புளி குழம்பு தான், புளி குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பு இருக்கணும். இருந்தாலும் அது எவ்வளோ வேணும் அதுக்கு தகுந்தபடி புளி ஊற்றிக்கிடணும். நான் இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கிடணும். புளி உப்புலாம் காணுமான்னு பார்த்துக்கிட்டு குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குழம்புக்கு தேவையான எண்ணெய், வெண்டைக்காய் புளி குழம்புக்கு சாம்பார் வச்சா கூட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும் தாளிக்கிறதுக்கு. கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கிறேன். தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். குழம்பு ஊற்றிடலாம். வச்சுருந்த குழம்பு ஊற்றியாச்சு. இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் காய் போடணும். கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த காயை சேர்த்துடலாம் குழம்புல.
வதக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு அந்த காய் வேகட்டும். அரை தீயாக வச்சு இந்த காய் ஒரு பத்து நிமிஷம் எப்படியும் வேகும். வெண்டைக்காய் நல்லா வேகுற வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதித்து காய் வெந்துக்கிட்டு கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன். கார குழம்புக்கு எப்போவுமே ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டால் நல்லா. வெண்டைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. குழம்பு நல்லா கொதித்து காய் வெந்துட்டு இன்னும் ஒரு கொதி, இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்ததும் இறக்கிடலாம். அடுப்பா ரெண்டு மூணு நிமிஷம் இந்த வெல்லம் போட்டுக்கோம்னா நல்லா கொதிக்கும். கீரையை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவணும். நான் ரெண்டு தடவை கழுவிட்டேன். இது மூணாவது தடவை கழுவி அள்ளி வைக்கேன். அவிய போல் இந்த கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போடணும். அந்த காலத்திலே போடுவாங்க. இந்த பச்சையாக இருக்கிறது கீரை வந்து கடுத்து போகாமல் இருக்கும், கலரும் மாறாது, கடுக்கவும் செய்யாது. இது போல் சுண்ணாம்பு இருந்தால், நல்ல சுண்ணாம்பாக இருந்தால் போடணும். இல்லைன்னா கொஞ்சோண்டு சோடாப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கீரை கடுத்து போகாமல் நல்லாயிருக்கும். இந்த ஒரு நாலு வெள்ளாங்கி அரிசி போட்டுக்கணும், வெள்ளைப்பூடு அரிசி. கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கணும். கீரை அவியதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கீரையை அவிய போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஏறின பிறகு திறந்துடலாம். மூடி அங்கே இருக்குது பெரிய மூடி. நல்லா வெந்துட்டு, இந்த நல்லா காய் வெந்துட்டு இப்போ குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கிடலாம். இந்த கீரை நல்லா அவிஞ்சிட்டு இன்னும் இன்னும் கொஞ்சம் அவியணும். அடியில் உள்ளதை பெரட்டி மாற்றி வைக்கணும். அவியட்டும் நல்லா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவியணும். நான் கீரை நல்லா பெரிய பெரிய கீரை. ம் இன்னும் கொஞ்சம் அவியணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவியணும். அவியட்டும். நல்லா அவிஞ்சிட்டு கீரையை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். கீரை வேக வச்சு வச்சுருந்தோம்ல அரைக்கீரை, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும் போதும். மீதி தண்ணியை பிறகு சேர்த்து இந்த பக்கமாக லேசாக சுற்றணும், ரொம்ப அரைக்கக்கூடாது, லேசாக.
கீரைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கீரைக்கு ரொம்ப உப்பு போடக்கூடாது, லைட்டாக போடணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கணுங்க. நாங்கள் ரொம்ப கொஞ்சமாக தான் போடுவோம். இப்போ கீரையை அரைச்சிட்டு வந்தாச்சு. மிக்சியை கழுவி லேசாக கழுவி ஊற்றி, ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கீரையை ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது. இந்த இப்படி தான் அரைக்கணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சு கீரைக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கீரை கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு மிளகா, நான் சின்ன மிளகாத்தூள் தான் போடுவேன். நம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். காரமாக இருந்தால் பரவாயில்லன்னா கூட ஒரு வத்தல் போட்டுக்கலாம். காயப்பொடி கொஞ்சம். இப்போ இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டு கீரை கடைசல் ரெடி ஆயிட்டு. அரைக்கீரை அரைக்கீரை கடைசல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். கீரை ரெடி.